கன்று கவிபாட கவிமுல்லை மணப்பாட தென்றல் காற்றாட தென்னை இளம் கீற்றாட அன்பே உருவான அன்னை தமிழே, உன்னை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், போற்றுகிறேன். இந்த நிறைந்த சபையில் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பொள்ளாச்சி இலக்கிய மன்ற சகாக்களுக்கு வந்து நன்றிங்க. ஏன்னா நமக்கு கவிதைனாவே கொஞ்சம் பயம், பொள்ளாச்சி இலக்கிய வட்டம்னா கொஞ்சம் நம்பவே பயம். ஏன்னா இங்கே கவிஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த தாய் பறவைன்னு சொல்கிற வானம்பாடி ஐயா இருக்கிற சபையிலையுமே புன்னகை பூக்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த கவி சோலையிலையும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சிறப்பான நூல் அறிமுகம் செஞ்சு கொடுத்த தம்பி செந்தூர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவர்கிட்ட ஒப்படைச்ச பணியை வந்து அம்சப்பிரியா அண்ணா வந்து ஒரு ஆசிரியருங்கிற முறையில் ஒப்படைச்சிட்டாருன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா தம்பி நிறைய சந்தேகம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டார். எனக்கே பயமாக இருந்துச்சு. ஸ்கூலில் பரீட்சைக்கு முன்னாடி பசங்க பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி வாத்தியார்கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு சந்தேகம் கேட்குற மாதிரி எனக்கு ஒரு அந்த உணர்வு வந்துச்சு. என்னடா தம்பி இவ்வளோ சந்தேகம் கேட்குறாரு அப்படின்னு கேட்டப்போ அம்சப்பிரியா சொல்லியிருக்காருங்க, உங்கள் புக்கை பற்றி பேச சொல்லி அப்படின்னாரு. அப்போ அண்ணா வந்து உத்தரவு போட்டிருப்பாரு, நீ வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டாக போய் அங்கே பேசுன்னு சொல்லிட்டாரு போல இருக்குது. அவர் சிறப்பாக இது பண்ணி கொடுத்த தம்பி செந்தூருக்கு நன்றி. எனக்கு வந்து அதிகமாக மேடையிலலாம் பேசி பழக்கம் இல்லைங்க. எனக்கு மேடைனாவும் மைக்னாவும் ரொம்ப பயம். அதிகமாக பேசுனதில்லை. என்னோடய பேச்சு வந்து பூபாலன் தம்பிக்கு நல்லா தெரியும் எப்படி பேசுவேன்னு. அதனால ரொம்ப நேரம் எல்லாம் உங்ககிட்ட பேச மாட்டேன். நான் முதல்ல எழுதுனதை பார்த்திங்கன்னா சிகரம் தொடும் உறவுகள்னு சொல்லி ஒரு கொங்கு வட்டார வழக்கு நாவல். அது பார்த்திங்கன்னா 80களில் நம்ம பகுதியில் வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சுங்கிறத நாவலை எழுதியிருக்கேன். நம்மளோட பண்பாடு, கலாச்சாரம் இது எல்லாமே எங்கே இருக்குன்னா நம்மளோட மொழிகள் தான் இருக்கு. மொழின்னா நம்மளோட மண்மொழிகள் இருக்குது. இப்போ தமிழ் அழியுதுன்னு சொல்கிறாங்க. தமிழ் எப்படி அழியுதுன்னு சொன்னால் நம்ம மண்மொழிகள் அழியிறப்ப தமிழ் மொழி தானாக அழியுங்க, அது வந்து இயல்பு. ஆனால் நம்ம தமிழ் அழியுதுன்னு சொல்லி ஒரு மரம் பட்டு போச்சுன்னா அந்த மரம் பட்டு போனதுக்கு என்ன காரணம்னா மேலே வைத்தியம் வந்துட்டு இருக்கிறோம். அந்த மரத்தோட ஆணிவேர் எல்லாம் பார்த்திங்கன்னா வட்டார மொழிகள்னு எனக்கு தோணுன அறிவில் நான் சொல்கிறது வந்து ஒரு மொழியை வந்து உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த மண்மொழிகள்னு சொல்லுவேன். இப்போ தமிழ்நாட்டில் கரிசல் மண், நடுநாடு, நாஞ்சில் நாடு இப்படி நிறைய வட்டார வழக்குகள் இருக்குது. இந்த கொங்கு வட்டார வழக்கு பார்த்திங்கன்னா இந்த எல்லா வட்டார வழக்குகளெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக தன்னோட பலத்தை இழந்துட்டு இருக்குதுன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா இப்போ எங்கள் அப்பத்தா 80-90ல் வாழ்ந்தாங்க. அவங்க பேசின சொற்களில் இப்போ நம்ம ஒரு 10% கூட பேசுறது இல்லைங்கிறது என்னோட ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பத்தா பார்த்திங்கன்னா ஃபேனுன்னு சொல்ல மாட்டாங்க, மின்விசிறின்னு சொல்ல மாட்டாங்க, அதை காத்தாடின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கதவுன்னு சொல்ல மாட்டாங்க. நிலவில்லை தம்பி ஐயா.
நடவைன்னு சொல்லுவாங்க, கதவுன்னு சொல்ல மாட்டாங்க, நடவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லுமே நிறைய இருந்துச்சு. உறவு முறைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 80 பேர்த்த வந்து நம்ம உறவு சொல்லி கூப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர்த்தையும் கூட நம்ம உறவு சொல்லி கூப்பிட்றதில்ல. ஏன்னா ஒரு உறவு சொன்னோம்னா அந்த உறவு எந்த வகையான உறவுன்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதே அப்பத்தான்னு சொன்னால் அப்பாவோட அப்பான்னு நீங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை, அது வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பண்பாட்டு மொழிகள்னு சொல்கிற நம்ம திருவிழாக்கள், திருமணங்கள், விசேஷங்கள்ல இதுலெல்லாம் பயன்படுத்துகிற சொற்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ அழிஞ்சிருச்சு. அந்த சொல் அழியிறப்ப என்னங்கன்னா அந்த பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்த வாழ்க்கை முறை, அந்த மக்களோட வாழ்வியல், அவங்களோட பழக்க வழக்கம், உணவு முறை, இது எல்லாமே அழிஞ்சிரு. இந்த மாதிரி அழியிறது எப்படின்னா அந்த நம்ம மொழிகளை அழிக்கிறங்க, அந்த மொழி வளமான அந்த சொற்களை இழக்கிறங்காட்டி. இப்போ வட்டார வழக்குன்னு சொன்னாவே கரிசல் காட்டு பிதாமகன் சொல்லி கீரா ஐயாவை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம கொங்கு மண் பகுதியில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த எழுத்தாளர்கள் இருக்கிறாங்கன்னா CR Ravindran ஐயா பேர் மட்டும்தான் பெரும்பாலானவங்களுக்கு கொங்கு வட்டார வழக்கு எழுத்தாளர்னா தெரியும். இதே TM Kaliappan சொல்லி 1991லேயே கொங்கு வட்டார வழக்கு சொல்ல அகராதி போட்டிருக்காரு. அவர் போட்டது சின்ன நூல் தான், ஆனால் அவர் 91லேயே போட்டார். 2000ல் பெருமாள் முருகன் அவர்கள் போட்டாங்க. ஆனால் பெருமாள் முருகனோட நூல் பேசப்பட்ட அளவுக்கு அவரோட ஒரு நூல் பேசப்படல. ஏன்னா இங்கே நான் எழுதுறதுக்கு வந்தப்போ எல்லாரும் கேட்டது, நீ ஏன் இந்த வேலையை செய்கிற, இது வந்து ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் செய்ய வேண்டிய பணி, நீ எதுக்காக செய்கிறேன்னு சொல்லி தான் கேட்டாங்க. ஏன்னா நம்ம படிக்கலிங்க, படிக்காதங்காட்டி எனக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. நாஞ்சில் ஐயா, புலவர் கௌதமன் ஐயா இவங்கெல்லாம் தான் இல்லை படிக்காதவங்கெல்லாம் செய்யலாம், கண்மணி குணசேகரனெல்லாம் படிக்காதவர் தான், ஆகா பெருமாள் அவர் மட்டும்தான் படித்து அகராதி போட்டவர், பேராசிரியர் இருந்து. மற்ற வட்டார வழக்கு போட்டவங்க எல்லாருமே ஓரளவுக்கு படிக்காதவங்க, அதனால் நீங்கள் தைரியமாக செய்யுங்க, ஏன்னா படிக்காதவங்க தான் அந்த மண்மொழியோடு இணைஞ்சிருப்பாங்க, அவங்க செய்யலான்னு சொல்லி சொல்லி அவங்களாம் கொடுத்த ஊக்கத்தின் காரணமாக தான் வந்து நான் இந்த அகராதியை போட்டேங்க. எனக்கு அகராதி போடலாமா வேண்டாமான்னு ரெண்டு அர்த்தமாக இருந்துச்சு. முதல் நாவல் எழுதுனதையும் ஒரு 20 பக்கம் எழுதினேன். எழுதுனதையும் என் பொண்ணுக்கிட்ட கொடுத்து படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லு சாமின்னு என் பொண்ணு ஒரு பக்கம் தான் படித்தாங்க. படித்ததையுமே அம்மா அப்படின்னா, ஏன் சாமின்னு கேட்டால், ஏங்கம்மா தமிழில் எழுதியிருக்கலாமில்ல நீங்கள் அப்படின்னு கேட்டா. எனக்கு ரொம்ப ஷாக்காயிடுச்சு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதே தமிழ் ஒரு மொழி தான், இங்கிலீஷ் கூட சுத்தமாக வராது, தமிழ் மட்டும்தான் அது ஓரளவுக்கு தெரியும், அதில் தானே எழுதியிருக்கேன்னு சொன்னால் அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு புரியல. இப்போ தட்டுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுங்க, வட்டல்னு சொன்னால் தெரியாது, பிளேட்டுன்னு சொன்னால் தான் எல்லாத்துக்குமே ஏகதேசமாக தெரியும். ஏன்னா நம்ம வட்டார வழக்கில் சொன்னாலும் தெரியாதுங்க, தமிழில் சொன்னாலும் புரியறதில்ல, ஆங்கிலத்தில் சொன்னால் மட்டும்தான் அதுக்கான விளக்கம் ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரியுது. அதனால இந்த அகராதியில் சரி ஆங்கிலமும் சேர்த்தி போட்டுடலான்னு சொல்லி அந்த ஆங்கிலத்தையும் சேர்த்தி போட்டேங்க. போதுமாங்க?
நம்ம அப்பத்தாக்களும் அம்மாத்தாக்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே கதைகளுமே நாட்டுப்புற பாடல்கள் இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த பாட்டு நான் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சொல் வளம் இருந்துச்சு. அந்த சொல் வளத்தை அவங்க பாடல்கள் மூலியமாகவும் கதைகள் மூலியமாகவும் நம்மளுக்கு கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதே தாலாட்டு பாட்டு எங்கள் பெரிய மாமியார் சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து ஆக்கினைன்னு ஒரு சொல் வரும். ஆக்கினைனா என்னன்னு எனக்கு பொருள் தெரியல. அவங்கள கேட்டப்போ ஆக்கினையும் செஞ்சிடுவேன்னு சொல்லி அந்த வரி வருங்க. அப்போ ஆக்கினைனா என்னன்னு கேட்டப்போ அவங்க பொருள் சொல்கிறாங்க, தண்டனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை யாராச்சும் தொட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் தண்டனை கொடுத்துருவேன்னு பொருளில் அந்த பாட்டு சொன்னாங்க. அப்போ அந்த பாட்டெல்லாம் நம்ம மறக்கிறப்ப என்ன ஆகுங்க, அந்த சொல் வளம் சேர்ந்து அழியுது. இதே எங்கள் அம்மத்தா பார்த்திங்கன்னா ஒப்பாரி பாட்டு ஒரு 50-60 பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா சோச்சு வண்டின்னு ஒரு சொல் வந்துச்சு. அப்போ சோச்சு வண்டின்னா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் அம்மத்தாக்கிட்டே கேட்டேன், என்னங்கம்மா இதுக்கு பொருள் அப்படின்னு கேட்டப்போ, செத்து போனால் எடுத்துகிட்டு போவாங்களே சாமி அந்த வண்டிக்கு பேர் அப்படின்னாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் ஆம்புலன்ஸு மார்ச்சுரி வேனு அந்த மாதிரி பேர் சொல்கிறோங்க. அப்போ நம்ம மண்மொழிகளில் நிறையா சொற்களுக்கு அந்த இப்போ கலை சொற்கள் சொல்லி புதுசு உருவாக்கி அதை வந்து புதிய சொற்களை கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் நம்ம மண்மொழி மக்கள் வந்து முதல்லயே பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. துவி சக்கர வண்டினா யாருக்காச்சும் தெரியுங்களா? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னங்க சைக்கிள். அது வந்து நம்ம தமிழ் படுத்துகிற பெருமக்கள் வந்து அந்த சைக்கிளுங்கிறத துவி சக்கர வண்டின்னு பயன்படுத்தினாங்க. ஆனால் நம்ம மண்மொழி மக்கள் வந்து அதை கால் வண்டி மிதி வண்டின்னு பயன்படுத்தினாங்க. நம்ம மண் மக்கள் பயன்படுத்துகிற அந்த சொற்களும் சொலவாடைகளுமே நிலச்சி நிற்குது. ஏன்னா அவங்க வாய் வழியாக அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்திகிட்டே இருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு பொருள் கண்டுபிடிச்சி அந்த சொல்ல சொல்கிறப்போ அது வந்து சீக்கிரமாக மக்கள்கிட்ட போய் சேராது. இதே மக்கள் பயன்பாட்டில் இருக்கிற அந்த மண்மொழிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு எங்கள் அப்பா தான் எனக்கு கடத்துனாங்க. ஆனால் நான் எனக்கு அப்புறம் கடத்துறதுக்கு நான் என் குழந்தைகளுக்கே கடத்தலை. அது வந்து ரொம்ப மிகப்பெரிய வருத்தமாக நான் சொல்லுவேன். இதே பெண்களை கூப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அம்மணி, சின்னமணி, பெரியமணி, ஆத்தா, ஆயா. ஆயாங்கிறது வந்து நம்ம மொழி சொல்லுதாங்க. ஆனால் இப்போது மதுரை பக்கத்தில் அவங்க பயன்படுத்துகிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆர் சண்முக சுந்தரம் ஐயா வந்து அவரோட நாகம்மாள் நாவல்லையே இந்த ஆயாங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எங்கள் அப்பத்தாமெல்லாம் சொல்லுவாங்க, ஏன் ஆயா இப்போ தான் வந்தியேன்னு சொல்லி தான் கேட்பாங்க. அப்போ அந்த ஆயாங்கிற சொல்லுமே அம்மாவை குறிக்கிற சொல்லு, அதெல்லாமே இப்போ நம்ம வந்து அழிச்சிட்டோங்க. அதே பெண்களை அம்மணி அந்த மாதிரி சொல்லித்தான் கூப்பிடுவாங்க. பேர் சொல்லியெல்லாம் யாருமே கூப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி ஆம்பளைகளை கூப்பிட்றதுனா பார்த்தீங்கன்னா அப்புனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சாமி, கண்ணு இந்த மாதிரி பொதுவான பெயர்கள் பயன்படுத்துவாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆண்களையும் சரி பெண்களையும் சொல்லி பேர் சொல்லி அழைக்க மாட்டாங்க. இந்த பண்பாடு வந்து இந்த கொங்கு மண்ட கலாச்சாரத்தில் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே இப்போ அழிஞ்சிருச்சு. தீவச்சோத்தான்னு ஒரு சொல்ல வந்து எங்கள் பக்கத்து வீட்டு ஐயன் சொல்லிகிட்டே இருப்பாருங்க. ஏன்னா யாருக்குமே அது தீவச்சோத்தான்னா தெரியாது. தீஞ்ச சோற்றை தின்பதால் அவன் தீவச்சோத்தான் நாய்ங்க. ஒரு 2 தலைமுறைக்கு முன்ன வரைய அந்த தீவச்சோத்தான்ங்கிற பேர் இருந்துச்சு, அதெல்லாமே அழிஞ்சிருச்சு. அதே மாதிரி நிறைய சொற்கள் வந்து நம்ம இன்னைக்கு அழிச்சிட்டோன்னு சொல்கிற, தொலைச்சிட்டோன்னு சொல்கிறத விட அழிச்சிட்டோன்னு சொல்லாங்க. என்ன தொலைச்சாங்க கூட கண்டுபிடிச்சிடலாம், அழிச்சா கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான சொற்களை வந்து நான் ஒருத்தி செஞ்சு மீட்டெடுக்க முடியாது. வாய்ப்பு இருக்கிறவங்களெல்லாம் செஞ்சு அந்த சொற்களை மீட்டெடுக்கணும்னு சொல்லி கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கை கவிஞர் சூலூர் ஆனந்தி கூறியது போல.
அண்ணா, கவிஞர் சொல்லாதீங்க.